இன்னொருத்தவங்க சார்.
சுவாமி நமஸ்காரம், கோடி நமஸ்காரங்கள். திரும்ப திரும்ப எவ்வளவுதான் forgive பண்ணினாலும் சில ஆட்களால பிரச்சனை வந்து கொண்டிருந்தால் அதை என்ன செய்வது? மனதில் இருந்து எப்படி எடுப்பது? சகோதரங்களா இருக்கலாம், பிறரா இருக்கலாம். திரும்ப திரும்ப பொய்யும் இதுவும் சொல்லிக் கொண்டிருந்தால் அது எப்படி மனசுல இருந்து இவைகளை எடுக்க முடியும்? எப்படி அதை ஹேண்டில் பண்ண முடியும் என்பதை சுவாமி எனக்கு ஒருக்கா சொல்லுங்க. நன்றி.
இந்த மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கிறது தான். மனசு இருந்தால் இதெல்லாம் இருக்கும். ஒரு காடு அப்படின்னு போயிட்டோம்னா அதுக்குள்ளே முள்ளு செடியும் இருக்கும், நல்ல செடியும் இருக்கும், பழமும் இருக்கும், காயும் இருக்கும், விஷ செடிகளும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுதான் காடுனுடைய லட்சணம். மனதினுடைய லட்சணம் என்ன? எப்பவுமே உணர்வுபூர்வமாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் இந்த குணமெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஸ்டவ் வாங்கிட்டு அது எரியுது சார் சொல்லக்கூடாது. அயன் பாக்ஸ் வாங்கிட்டு அது ஃப்ரிட்ஜு மாதிரி யூஸ் பண்ணணும்லாம் முடியாது. தெரிஞ்சு தான் வாங்கியிருக்கிறோம். அதனுடைய சுபாவம் அதுங்க. மனதின் சுபாவம் உணர்வுகளால் அது மாறுபடுவது தான். மனங்கிறது வந்து உணர்வு மயமானது, புத்தி அறிவு மயமானது. அறிவில் கூட நிறைய பேருக்கு இது பயப்படக்கூடிய பொருள் இல்லை தான் அப்படின்னு சொல்லும். ஆனால் மனசு பயப்படும். அது ரெண்டும் இண்டிபெண்ட் டிபார்ட்மெண்ட். அப்போ புத்திபூர்வமாக அறிந்ததை மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். புத்திபூர்வமாக நாம் பிரம்மம், பிரம்மம்னா என்ன? நம்ம அளவில் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பிரம்மம்ன்றது அது சொல்ல ஜகத் காரணம் அப்படின்னு, அது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் இதுக்கே காரணம் இல்லை, யாரோ செய்து கொடுக்குறாங்க, இந்த ஜகத் காரணம் நானுன்னு என்னால் ஒத்துக்கவே முடியாது. ஆனால் பிரம்மம் நானுங்கிறத குரு சொல்கிறாரு, மறுக்க முடியாத அளவுக்கு ஆதாரபூர்வமாக சொல்கிறார். பிரமாணங்களை சொல்கிறாரு, யுக்தியிலையும் சொல்கிறாரு, அனுபவத்திலையும் சொல்கிறார். ஸ்ருதி, யுக்தி, அனுபவம், இந்த மூன்றாலையும் விளக்கப்பட்டது. லட்சணத்தையும் சொல்லிட்டார் பிரம்மத்துக்கு. லட்சணம் சொல்லிட்டா பிரமாணமும் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் சொல்லிட்டாரு. நான் யார்? நான் பிரம்மம். பிரம்மம் யார்? ஜெகத் காரணம். அதுதான் புரிய மாட்டேன். ஆனால் புரியுது, புரிய மாட்டேங்குது. சரி, இப்படி யாரும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணாது. ஜெகத் காரணம் நான் தான் சொல்லிட்டு பக்கத்து வீட்டு பொருளெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. இதுக்கு நான் தான் காரணம், திருடினதுக்கு நீ தான் காரணம்.
அப்புறம் ஜெயிலில் போட்டோம்னா அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லணும். அடி நல்லா விழுந்ததுன்னா இதுக்கு நானே காரணம், அந்த அறிவு இருக்கணும். ஜெகத் காரணங்கிறது வந்தால் நல்லதுக்கு நானே காரணம், கெட்டதுக்கு நானே காரணம்னு புரியுது. இப்போ அது நம்ம சுட்டு போட்டாலும் மனசில் அந்த உணர்வு வராதுங்க, அறிவில் வந்துடும். அறிவு எது சொன்னாலும் கேட்டுக்கும், நியாயமாக சொன்னால் கேட்டுக்கும், பொய் சொன்னால் மட்டும் அது பிடிக்காது. உண்மையை சொல்லிட்டோம்னா அறிவு அதை ஏற்றுக்குது. ஆனால் மனசு அதை ஏற்றுக்கோன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு பெரிய துணிவு தேவைப்படுது. அதுதான் எனக்கு இது அறிந்தவனுக்கு தீரன்னு பேர். இந்த புத்திமான் அவனுக்கு தீரன்னு பேர். இது கோழைக்கு உதவாது இந்த ஞானம். இந்த மனம் இந்த உணர்வில் எப்பவுமே இருக்கிறதுனால இது பிரம்ம உணர்வுன்னு ஒன்று கொடுக்க முடியாது. பிரம்ம அறிவு கொடுத்துடலாம், ஜெகத்காரணங்கிறது அறிவு புரிஞ்சுக்குது. ஆனால் பிரம்ம உணர்வுன்னு உதாது இருக்குதா? சாம்பார் உணர்வு, ரசம் உணர்வு, மாம்பழம் உணர்வு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் உணர்வு எல்லாம் எனக்கு நல்லா தெரியுங்க. இந்த உணர்வெல்லாம் நான் உணர்ந்திருக்கிறேன். கோப உணர்வு எனக்கு நல்லா தெரியுது, பய உணர்வு எனக்கு நல்லா தெரியுது, வெட்க உணர்வும் தெரியுது, பொறாமை உணர்வு தெரியுது. பிரம்ம உணர்வு எப்படி இருக்கும்? அது உணர்ந்திருந்தால் நமக்கு இந்த பிரச்சனையே வராது. அகம் பிரம்மம் அறிவில் இருக்குது, உணர்வில் இல்லை. ஏன் பிரம்ம உணர்வு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. அப்போ பிரம்மத்தை உணரணும்னா நீ மாங்காய் உணர்ற மாதிரி ஊறுகாய் உணர்ற மாதிரி நீ தானே பிரம்மம். அப்போ நீ தானே உன்னை உணரணும். நீ என்ன எப்படி உணர்ற? அதுதான் கேள்வி. இப்போ உன்னை நீ எப்படி உணர்கிறாய்? நீ எப்படி உணர்ற? கோபமாக உணர்ற, பயமாக உணர்ற. டேய், உன்னில் இல்லை, அது மனசில் இருக்கக்கூடிய விஷயம். மனதை கோபமாக உணர், மனதில் இன்பம் இருப்பதாகவும் மனதில் பயம் இருப்பதாக உணர். உன்னில் இருப்பதாக நீ சொல்லலாமா? அப்போ ஏதோ ஒரு உனக்கு இந்த ஞான தெளிவு வரலை. அகம் பிரம்மங்கிறது அறிவில் இருக்கிறது. அது மனதில் அகம் பிரம்மம்னு உணர வைக்கணும். இப்போ குறைந்தபட்சம் நமக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கள் சார், மனசில் பிரம்ம உணர்வு எப்படி இருக்கும்? என்னங்க? சந்தோஷம். அதான் முடியலையே. அப்போ பிரம்ம உணர்வை அடைய வேண்டியதாக இருக்குதே. இது ஏற்கனவே சித்த வஸ்து, என்னிடம் இருக்கிற வஸ்துன்னா நான் அந்த மனசும் ஆனந்தமாக தானே இருக்கணும். இல்லையே, மனசு ஆனந்தமாக இருக்காதப்பா, ஆத்மா ஆனந்தமாக இருக்கும்.
அப்போ நான் அழுகிறேன், எனக்கு துக்கம் வருதே அப்படின்னா, இப்போ நானுங்கிறது ஆத்மாங்கிறியா மனசுங்கிறியா? மனசும் நான் தான் சார். முதல்ல அதுலேருந்து விடுபடுங்க. முதல்ல மனம் நாளுங்கிறத நீங்கள் வந்து சிரவணத்தில் நல்லா தெரிஞ்சுக்கணும். அகம் பிரம்மம்னு சொன்ன பிறகு பிரம்மத்துக்கு மனம் இருக்குமா? இருக்காது. அப்போ எனக்கு இருக்குதே, இந்த பிராரப்தம் இருக்கிற வரைக்கும், சரீரம் இருக்கிற வரைக்கும் மனசு இருக்கும். இதை புரிஞ்சுக்க. மனசில் இன்பம் துன்பம் வருங்கிறது புரிஞ்சுக்க. குறைந்தபட்சம் நான் சத்தியம் ஞானம் அனந்தம்ங்கிற லட்சணமும் தடச லட்சணங்கிற ஜெகத்காரணங்கிறதும், இது சொரூப லட்சணம் சத்தியம் ஞானம் அனந்தம், தடச லட்சணம் ஜெகத்காரணம், இது ரெண்டும் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஏன்னா மனசுடைய லட்சணம் என் லட்சணமாக நான் நினைக்கிறேன். மனதின் லட்சணம் என்ன? சுகதுக்காதிகள். அது என்னோட லட்சணமாக எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஏதோ ஒரு அறிவில் ஒரு முரண்பாடு இருக்குது தான் செய்யுது. இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, மனதிலும் கூட பிரம்ம உணர்வை கொண்டு வரலாம். எப்படிப்பட்ட உணர்வு? பிரம்மமாக நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படிப்பட்ட உணர்வுன்னு கொஞ்சம் கற்பனையாவது பண்ணி பாருங்களேன். இந்த பிரபஞ்சமே இல்லை, நான் மட்டும் இருக்கிறேன், இனிமேல் நான் அதை சிருஷ்டி பண்ண போகிறேன் அப்படின்போது உங்ககிட்ட எனக்கு துக்கம் இருக்குமா? பயம் இருக்குமா? எவ்வளோ பெரிய டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க, நான் இங்கேருந்து என்ன பண்ண போகிறேன், எத்தனை கேலக்ஸி படைக்கணும் அவனுக்கு சொல்ல மாட்டேல்ல. அப்போ பயமும் இருக்காது. இதெல்லாம் படைச்சு முடித்த பிறகு என்ன இது அழிச்சிடுமோ, நெருப்பை படைச்சிட்டு என்ன சுட்டுடுமோ, தண்ணியை சமுத்திரத்தை படைச்சு நான் மூழ்கிடணும், நிலத்தை படைச்சு தாங்க முடியாமல் வெயிட் தாங்க முடியாமல் போயிடுமோ? இருக்காதுல்ல. அப்போ பிரம்மம் சிருஷ்டி பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், சிருஷ்டி பண்ணும்போது எப்படி இருந்திருக்கும், இதெல்லாம் குரு சொல்லி கொடுத்தார்ல. அப்போ பிரம்மத்துக்கு எப்படிப்பட்ட உணர்வு இருக்கும்? எல்லாம் நானே, இது இல்லாமலும் நான் இருப்பேன் அப்படின்னு அது இருக்கும்ல. இப்போ பிரம்மம் எப்படிப்பட்டது? இந்த ஜகத்தை சிருஷ்டி பண்ணணும்னு ஏதாவது இருக்குதானே? எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, யாரோ சிருஷ்டி பண்ணிக்கிறாங்க என்னை பயன்படுத்தி, என் மீது அவர்கள் சிருஷ்டியை பார்க்கிறார்கள், அது புஸ்தகம்லாம் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் இருக்கும்போது பிரம்ம உணர்வு எப்படி இருக்கும்னா, இந்த ஜகத் இல்லாமலும் நான் இருப்பேன். இவங்க தான் சொல்கிறாங்க கடவுள் என்பவர் படைப்பவர், காப்பவர், அழிப்பவர், அதனால் கடவுளுக்கு இதெல்லாம் இருக்கணும், அப்படி இல்லாதவர் கடவுள் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் நான் சொல்லுவேன், படைத்தாலும் படைக்காவிட்டாலும் நான் இருப்பேன், எனக்கு இது இல்லாமலும் நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கும் இல்லைங்களா? உங்கள் மனசில் அந்த உணர்வு கொண்டு வர்றது முடியுமா முடியாதா? அப்போது மனசில் நீங்கள் என்ன உணர்வு கொண்டு வரணும்? துக்க உணர்வு இருக்குதா, இன்ப உணர்வு இருக்குதா, பய உணர்வு இருக்குதா? அதோடு சேர்த்து இதெல்லாம் இல்லாமலும் இருப்பேங்கிற ஒரு உணர்வு கொண்டு வாங்க.
அது எப்படி சார் முடியும்? கற்பனையாவது பண்ணி பாருங்கள். இந்த வீடு வாசல் இல்லாமலும் இருப்பேன் அப்படின்னு கற்பனை கூட பண்ண மாட்டீங்களா? அது பண்ணுவேன் சார். சரி, வீடு வாசல்லாம் நீ எப்படி இருப்பீங்க? வேறு வீட்டில் போகக்கூடாது, எல்லார் வீடும் என் வீடுன்னு நினச்சிக்கங்க. அப்போ யாரும் உங்கள் வீடுன்னு வந்து செவுத்தில் எழுதுனதை பற்றி உங்களுக்கு வருத்தம் இருக்காதுல்ல. இன்னொருத்தர் வீட்டில் எழுதுனதை பற்றி உங்களுக்கு வருத்தப்பட மாட்டீங்கல்ல. எழுதுவது சுபாவம்னு விட்டுடுவீங்கல்ல. அப்போ இதுவில்லாமல் இருப்பேன் அப்படின்னு தொடர்ந்து நீங்கள் நினைக்கணும். எதெல்லாம் நினைக்கணும் சார்னா, எது உங்களுக்கு துன்பம் தருதோ அந்த துன்பம் தருகின்ற வஸ்து இல்லாமல் இருப்பேன். என் துன்பமே எங்கள் வீட்டுக்காரர் தான். அப்போ இவர் இல்லாமல் இருப்பேன். நீங்கள் என்ன பிறந்ததே வீட்டுக்காரோட பிறந்தீங்களா? நடுவில் தானே கட்டிக்கிட்டீங்க. தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போகிறோம். கற்பனை பண்ண சொல்கிறேன், அதனால் வீட்டுக்காரரை விட்டுறாதீங்க. அவன் ஞானி இல்லை பாவம், நீங்கள் விட்டுட்டு இருப்பீங்க, அவன் இருக்க முடியாது. துன்பம் வருகிற இடம் எதுன்னு கண்டுபிடிங்க. துன்பம் வருகின்ற இடத்த ரதியை கோச்சிக்கூடாது, நான் சும்மா காமெடி பண்ணுறேன், பொதுவாக பேசுவோம். எது துன்பத்துக்கு காரணமாக இருக்கிறதோ அல்லது இன்பத்துக்கு எது காரணமாக இருக்குதோ ரெண்டுத்தையுமே இது இல்லாமல் இருப்பேன்னு. துன்பத்துக்கு மட்டும் சொல்லக்கூடாது. இன்பம் வந்ததுன்னா அது இல்லாமல் இருப்பேன்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா நீங்கள் பிரம்மம். பிரம்மத்துக்கு எப்படிப்பட்ட உணர்வுன்னா இதெல்லாம் இல்லாமல் இருக்கின்ற உணர்வு தான் அது இருக்க முடியும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நான் பிரம்மம்னு சொன்னோம்னா அப்போ நீ எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். அவன் பிரம்மங்கிறது காரணம் உலகமே சிருஷ்டி பண்ணாதான் ஒரு பிரம்மம். அப்போ உலகமெல்லாம் இருக்குது எனக்கு வேணும்னு கேட்பேன். அதை தான் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுடுவாங்க. அப்போ சண்டை வந்துடும். பெஸ்ட்டு இல்லாமல் இருப்பேங்கிறது தான். எதெல்லாம் இல்லாமல் இருப்பேங்கிறத நீங்கள் யோசனை பண்ணும்பொழுது செல்ஃபோன் இல்லாமல் இருப்பேன் இருந்து பாருங்கள். ஒரு நாள் லாக்கரில் போட்டு பூட்டினுங்க, யாராவது இருக்கிறது கொடுத்து எடுத்துகிட்டு போயினுங்க, இருக்க முடியுமில்ல. அப்புறம் எதெல்லாம் உங்களுக்கு இன்பம் தருதோ அந்த இன்பம் தரும் பொருள் இல்லாமல் இருப்பேன்னு நீ கண்டுபிடிச்சிங்கன்னா அதுலேருந்து வர துன்பம் இல்லை. யாதனின் யாதனின் நீங்கியார் நோதல் அதனின் அதனின் இல்லை. எதெல்லாம் உன்னிடம் இல்லைன்னு விட்டுட்டியோ அதுலேருந்து உனக்கு துன்பம் இல்லைடா. நீ தான் இல்லைன்னு விட்டுட்டு இல்லை, அது எப்படி துன்பம் தரும்? நீ பிடிச்ச விதத்துலேருந்து தான் துன்பம் வரும். நீ பிடிக்காததுலேருந்து எப்படி துன்பம் வரும்? நீ பிடிக்க பற்று இருக்கிற இடத்துல தான் துன்பம் வர முடியும். பற்று இல்லாத இடத்துல எப்படி துன்பம் வர முடியும்? இன்பமும் வராது, துன்பமும் வராது. பற்று இருக்கிறது இன்பமும் வரும், கட்டாயம் துன்பமும் தரும். ஏன்னா பற்று துன்பம் தரும்.
இந்த ஆராய்ச்சி பண்ணி பார்த்து தன் மனதுக்குள்ளே இந்த பயமும் கோபமும் பொறாமையும் வருவதற்கு யாரெல்லாம் எதுவெல்லாம் காரணம்னு காட்டு, அது இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கங்க. அவங்கள சார்ந்து நான் இல்லை, இந்த ஜகத்தை சார்ந்து பிரம்மம் இல்லை. நான் சிருஷ்டி பண்ணலைன்னா என்னை யாரும் பிரம்மன்னே சொல்ல மாட்டாங்க, அதனால் நான் சிருஷ்டி பண்ண வேண்டியது அப்படின்னு அவர் சொல்ல மாட்டார். அவருக்கு வேறு யார் இன்னொருத்தர் இருக்கிற அவர் யாரை கைத்தட்டி வெரி குட் பிரம்மம், you made very good creation அப்படின்னு யாரும் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சிவமேன்னு இருக்கிறார். நாமளும் அப்படி இருக்கிறது தாங்க நல்லது. இந்த நிதித்தியாசனத்தை நீங்கள் செய்யுங்க. எதெல்லாம் நமக்கு இன்பம் தருகிறதோ அதிலேருந்து விலகிருங்கள். நைட்டில் ஒரு டம்ளர் பால் குடித்து தூங்குவேன் சார், அது கூட வேண்டாங்கிறீங்களா? தாராளமாக இருங்க, 10 நாள் இருங்க, இருந்து பாருங்கள். அப்புறம் 16 நாள் அதை குடித்து பாருங்கள், எப்பேற்பட்ட இன்பம், பற்றில்லாத இன்பம். ஏன்னா அடுத்த நாளே விட்டுடுவீங்க. இது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு எத்தனை விஷயம் வச்சுருக்காங்க தெரியுங்களா? அதெல்லாம் பத்திரப்படுத்தி வைக்கிறாங்க. பீரோ திறந்தாலும் இது இல்லாமல் இருக்க முடியாதான் பத்திரமாக இருக்குதுங்க. எதெல்லாம் இது இல்லாமல் இருக்க முடியாத தூக்கி வெளியே போட்டுடுறாங்க. இது பழைய சுடிதாரு, இதுக்கு மேட்சிங் இல்லை, இதுக்கு வந்து காலில் போடுறது இல்லை அப்படின்னு அதெல்லாம் சரியில்லாதெல்லாம் தூக்கி போட்டுறோம்ல. இதெல்லாம் இது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு தான் பீரோவில் இருக்குது. நீங்கள் லிஸ்ட்டு போட்டு பாருங்கள், எதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய லிஸ்ட்டாக இருக்கும். எத்தனையோ விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் இது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு லிஸ்ட்டை போட்டு பாருங்கள், அதில் 2-3 தேரும். அதை கற்பனையில் நிதித்தியாசனத்தில் இது இல்லாமல் வாழ்வேன், ஏனென்றால் இது இல்லாமல் நான் இருந்திருக்கிறேன், இந்த நகை இல்லாமல் இருந்திருக்கிறேன், இந்த படிப்பு இல்லாமல் இருந்திருக்கிறேன், இந்த புகழ் இல்லாமல் இருந்திருக்கிறேன், இந்த பாராட்டுதல் இல்லாமல் இருக்கிறேன், இந்த உறவுகள் இல்லாமல் இருந்திருக்கிறேன், என் மகன் இல்லாமல் இருந்திருக்கிறேன், பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தேன்ல அப்படின்னு இல்லாமல் உன்னால் இருக்க முடியாதுன்னு நினச்சி பாருங்கள். சிருஷ்டி இல்லாமல் இருக்கும் பொழுது பிரம்மம் எப்படி இருந்தது? அது மாதிரி மகன் பிறக்காததுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்? இப்போ மகன் பிறந்த பிறகு மட்டும் இவ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு ஏன் கத்துறீங்க? அவனுக்கு கல்யாணம் பண்ணி வேறு கொடுத்துருக்குறான், அவன் வேறு சொல்கிற இவர் இல்லாமல் நான் இருக்க முடியாதுன்னு, நீ வேற எனக்கு என் மகன் இல்லாமல் இருக்க முடியாதுன்னா 2 பேரும் சண்டை பிடிக்க வேண்டியது. மனதிற்கு ஒரே பழக்கம் தான் நான் கொடுக்க முடியும், இது இல்லாமல் இருப்பேன். நிறைய பேர் மகன் இல்லாமல் இருக்கிறாங்க, இருக்க முடியுது. சில பேர் சொல்கிறாங்க, நேற்று வரைக்கும் நான் இல்லாமல் இந்த கட்டடம் எப்படி வரும், என் மருமகனுக்கு என் சொத்தெல்லாம் கொடுத்து அவர் கட்டுறார் 2000 சதுரடியில்.
நான் இல்லாமலாம் இதெல்லாம் எல்லாம் போயிடுமே அப்படின்னு. இன்றைக்கி அவருக்கு வந்து படுத்த படுக்கை ஆகிட்டார். மற்றவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஐயோ இவர் போயிட்டாருன்னா அந்த பில்டிங்கெல்லாம் போயிடுமே அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை, நிலவை எப்போ வைக்கலாங்க? ஏன்னா அவர் அப்படின்னு அவர் இருக்கிறாரு, நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம வச்சிட்டோம்னா நல்லது, அப்புறம் என்ன டைம் இல்லாமல் போயிடும். எப்படி ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். நாம் இல்லாமல் இந்த உலகம் எப்படி இருக்குது பாருங்கள். நாம் தான் இவங்க இல்லாமல் நாம் இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். நாம் இல்லாமல் போனாலும் இந்த உலகத்தை சாப்பிட்றது நிறுத்த போகிறதில்ல, தூங்கிறது நிறுத்த போகிறதில்ல, குளிக்கிறது நிறுத்த போகிறதில்ல. ஏதோ நம்ம பேச்சுக்காக ஒரு வாரம் துக்கம் அனுப்பிக்கணும், ஏதாவது கொஞ்சம் அப்படியே சோகமாக முகத்தை வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார்? நீ என்னத்தை கொண்டு போக போகிற? எதை நீ வச்சு காப்பாற்று? நீ இல்லாமல் உலகம் இயங்குறதை நீ பார்த்து பாருப்பா. நீ உன் என் தலையில் தான் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நீ வருத்தப்படாத அப்படிங்கிறது மனசுக்கு நம்ம கொண்டு வரோம் இல்லையா? இது பேர் வைராக்கியம். இந்த வைராக்கியம் வர்றதுக்கு நாம் செய்ய வேண்டியது, இது இல்லாமல் இருப்பேன். ஒருத்தருக்கு எப்படி வந்தார், அவருக்கு இல்லாமல் இருக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுத்தேன். முதல்ல என்ன தெரியுங்களா, உங்கள் செல்ஃபோனை என்கிட்ட கொடுத்துருங்கன்னு. திருப்பி கொடுப்பாருன்னு தைரியத்தில் என்கிட்ட கொடுத்துட்டார். இது இல்லாமல் இருக்கிறீங்களாண்ணே? இருக்கிறேனே. இதுன்னா உங்களோட கண்ணா காதா? சரி வாட்சை கழட்டுங்கன்னு அதையும் கொடுத்துட்டார். சட்டை கொடுப்பீங்களா? கொடுப்பேன் சார். ஏன்? எது போனாலும் நான் இருப்பேன்னு அவருக்கு தெரியுது. எது போனாலும் மறுபடியும் நான் ஈட்டிக்கொள்ள முடியும், இன்னொரு சட்டையை வாங்கிக்க முடியும், இன்னொரு செய்ய முடியும். இது இல்லாமலும் நான் இருந்திருக்கிறேன், இது இல்லாமலும் இருந்திருப்பேன். ராத்திரி தூக்கத்தில் இந்த பிரபஞ்சமே இல்லை, நல்லா இருக்கிறேன். எதுவும் இல்லாமலும் நான் இருந்துக்கிறேன். என் சரீரம் கூட இல்லை, என் அறிவு இல்லை, நான் படித்த பட்டங்கள் இல்லை, எதுவும் இல்லை, தேவையே இல்லை அப்படின்ற உணர்வு மனசுக்கு வருதுன்னா அதுதான் பிரம்ம உணர்வு. மீதியெல்லாம் ஜீவ உணர்வுகள் தான். ஜீவ உணர்வுகளை நம்ம ஒதுக்கி தள்ள வேண்டாம். முதல்ல பிரம்ம உணர்வை பூதாகரமாகிடும். மீதிக்கெல்லாம் சீட் கொடுக்க வேண்டாம். மொத்த சோஃபா நீங்கள் கால் நீட்டி படுங்க. ட்ரெயினில் அப்படி தானே படுக்கிறேன். 5 பேர் உட்கார இடத்துல ஒருத்தர் படுத்துட்டு இருப்பார். நீங்கள் மற்றவங்களெல்லாம் உள்ளே உட்கார வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உட்கார்றது உங்களுக்கு இடம் கிடைக்காது. இந்த பிரம்ம உணர்வுக்கு எங்கே இருக்கும்? மீதி எல்லா உணர்வையும் தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு உணர்வு. இந்த உணர்வுகள் இல்லாமல் இருப்பேன். இந்த பொறாமைப்படுற உணர்வு எனக்கு எதுக்கு தேவை? இந்த துன்பப்படுற உணர்வுக்கு எதுக்கு தேவை? இந்த துன்ப உணர்வுக்கு காரணம் என்ன? யாரோ ஒருத்தர் உறவு தானே, பெத்த குழந்தை தானே, அதுக்கு இப்படி கஷ்டம் இருக்குது. அவன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான், அவன் வேலைக்கும் போக மாட்டேங்கிறான், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான், கல்யாணம் பண்ணி வச்சா பொண்டாட்டியை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேங்கிறான். அப்புறம் அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய இது அத்தனையுமே இவர்கள் இல்லாமல் போனால் நான் இருக்க மாட்டேன்ற ஒரு உணர்வு நம்மக்கிட்ட இருக்குதுங்க. தொடர்ந்து மனசுக்கு நம்ம பழக்கத்தை கொடுக்கணும். அது என்ன பழக்கம்னா, என் மனமே எதுவும் இல்லாமல் நான் இருப்பேன் என்று நீ உணர்ந்து கொள். மனமும் ஆத்மாவும் வேறல்ல, நான் தான் மனமாக இருக்கிறேன். இதை நீ புரிஞ்சிட்டினா பிரம்மம் என்று நீ உணர்ந்து கொள். பிரம்மத்தினுடைய ஒரே உணர்வு எதுவும் இல்லாமல் இருப்பேன். எப்படி இருப்ப? அதுதான் ரொம்ப முக்கியம். எதுவும் இல்லாமல் இருந்து நான் ஒரே துக்கமாக இருக்கிறதையும் விட்டுற சொல்கிறீங்க, அப்புறம் நான் எப்படி இருப்பேன்? அழுதுட்டு இருப்பேன் நான்? இல்லை, ஆனந்தமாக இருப்பாய். பிரம்மம் எதுவும் இல்லாத போது ஆனந்தமாக இருக்கிறது. ஏனென்றால் ஆனந்தத்தை குலைக்கின்ற ஒரு பொருள் கூட அங்கு இல்லை, எல்லாமும் இல்லாமல் இருக்கிறது. ஆனந்தத்தை கெடுக்கக்கூடிய ஒரே பொருள் பயம்தான். பயம் வந்துருச்சுன்னா பணம் தேவைப்படும், பயம் வந்துருச்சுன்னா பாதுகாப்பு தேவைப்படும், பயம் வந்துருச்சுன்னா உறவுகள் தேவைப்படும், பயம் வந்துருச்சுன்னா இன்பம் போயிடுமோன்ற பயம் வந்துடும். பயமெல்லாம் இன்பம் போய்விடுமோ, இன்பம் குறைந்து விடுமோ, பாதுகாப்பு குறைந்து விடுமோ, இந்த உணர்வுகள் தான் பயம். பயம்தான் ஆனந்தத்திற்கு எதிரி. எப்போ உனக்கு பயம் போகும்? ஒரு பொருளை சார்ந்திருந்தால் அந்த சார்ந்திருக்கிற பொருளை எடுத்துருவாங்களோன்னு பயம். ஏணியில் நிற்கிற போது கீழே கெட்டியாக பிடிச்சிக்கோ கெட்டியாக பிடிச்சிக்கோங்கிறோம். அவன் டீ குடிக்க அப்படின்னு நகர்ந்துட்டானா பயந்துடுவான். என்னடா இவனை பிடிச்சிக்கிட்டு சொல்லிட்டு நாம் பாரு பெயிண்ட் பூசிகிட்டு இருக்கோம், கடைசி ரங்கில் இருக்கிறோம் படிக்கட்டில். ஒருத்தனை சார்ந்திருந்தால் பயம். இந்த சார்ந்திர பொருளை விட்டுட்டோம்னா இது இல்லாமல் இருப்பேன், அவன் பிடிக்காமல் நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னா, எப்படி சார் அவன் இல்லாமல் நான் பணியை பண்ணா? முதல்ல நீ ஏணி இருந்த தப்பு. ஏணி இல்லாமல் இருப்பேன்னு நீ இருந்திருக்கணும். அப்புறம் ஏணி இருந்தால் தான் இருப்பேன்னா அவன் பக்கத்தில் பிடிக்கிறவனும் வேணும், அப்புறம் செவரம் வேணும். சார்பற்ற நிலையை நீ அடையணும்னா இது இல்லாமல் இருப்பேன் என்ன பேர். அந்த இது இல்லாமல் இருப்பேன்னு சொல்கிற பேர் இல்லை, அது பேர் தான் உபரதி. சமதமாதி ஷட்கத்தில் சமம் தமம் உபரதி. உபரத்தின்னா தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு தத்துவபோதம் சொல்லும். ஸ்வதர்ம ஏவ உபரத்தின்னு. அதில் இன்னொரு டெஃபினேஷன், உன் தர்மத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஸ்வதர்ம ஏவ உபரதி. ஸ்வதர்மம் என்ன? நான் பிரம்மம், பிரம்ம தர்மத்தில் இருக்கிறேன், எதுவும் இல்லாமல் இருப்பேன். இப்படி நம்ம இன்டர்பிரேட் பண்ணிக்கணும். வேறு கேள்வி இருக்குதா பாருங்கள்.
வேறு கேள்வி சார்? கேள்வி சொல்லுங்க.
நேரம் ஆயிடுச்சுங்களே, நிறைவு செய்துக்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.